வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு 13/6/2024 ஒரு முதல் மேல்முறையீட்டில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் கூட ஒரு சாட்சியை வைத்து அதை கண்டிப்பாக நிரூபிக்கணுமா, அல்லது எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டார்கள் அப்படிங்கிறதுக்காக அந்த உயிலை ஒரு சாட்சியை வைத்து நிரூபிக்க வேண்டிய தேவையில்லையா அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் 2017 Rajesh Verma versus Rajesh Saxena 2017 1 SCC page number 257 அப்படிங்கிற வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் கூட வாதியானவர் அந்த உயிலை ஒரு சாட்சியை வைத்து கட்டாயமாக விசாரிக்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு விரோதமாக சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் 2 வழக்கில் ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டால் அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு 2 வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு எதெல்லாம் அப்படின்னா, P Radha versus Irudayadas 2022 SCC Madras page number 886. அதே போல் பூமதி வெர்சஸ் முருகேசன் 2023 2 Madras Law Journal page number 684. இந்த 2 வழக்குலையும் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அதாவது 2017 உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் கூட வாதியானவர் ஒரு சான்றப்புமிட்ட சாட்சியை விசாரித்து அந்த உயில் உண்மையானது அப்படிங்கிறத நிரூபிக்கணும், இது கட்டாயம் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த தீர்ப்புக்கு விரோதமாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்சு வந்து 2 வழக்குகளில் தேவையில்லை, எதிர்த்தரப்பு வந்து உயிலை ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் சாட்சியெல்லாம் விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இப்போ 2 வகையான தீர்ப்புகள் இருக்குது. ஒரு தீர்ப்பு எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் சாட்சியை விட்னஸ் வச்சு நிரூபிக்கணும்னு சொல்லுது. மற்ற 2 தீர்ப்புகள் என்ன சொல்லுது, எதிர்த்தரப்பு ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் சாட்சியை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுது. இந்த ரெண்டில் நாம் எதை கடைபிடிப்பது அப்படிங்கிறத தான் இந்த வழக்கில் நாம் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பெரிய தீர்ப்பு தான் இருந்தாலும் சுவாரஸ்யமான வழக்கும் கூட. ஏன்னா நான் ஒரு உயில் தொடர்பாக ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்காக ரெடி ஆகிட்டு இருக்கேன். அதில் கோடிக்கணக்கான சொத்தை 3 பிள்ளைகளில் ஒரு பிள்ளை மட்டும் 2013 வந்து கம்ப்ளீட்டாக எழுதி வாங்கிட்டார். மற்ற 2 பிள்ளைகளும் கஷ்டப்படும் சூழ்நிலையில் அவங்களுக்கு குடியிருப்பதற்கு சொந்தமாக ஒரு வீடு கூட இல்லாத நிலையில் சுமார் 50-60 கோடி மதிப்புடைய சொத்தை ஒரே பிள்ளைக்கு மட்டும் உயில் எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. அதற்காக நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டு நமக்கு கிடச்சிது. நம்ம சேனலில் போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மாரத்தால் வெர்சஸ் கன்னியம்மாள் அப்படின்னு ஒரு வழக்கு. அந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு உயிலானது 30 வருடங்களுக்கு மேற்பட்டதாக இருந்து அதில் சாட்சிகள் யாரும் உயிரோடு இல்லை என்றால் அந்த உயிலை உண்மையான உயிலாக அனுமானிக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90 ஆனது உயிலுக்கு பொருந்துமா? ஏற்கனவே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90 ஆனது உயிலுக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த மாரத்தால் கன்னியம்மாள் வழக்கில் பொருந்தும், ஆனால் எந்த சூழ்நிலையில் பொருந்தும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றம் பொருந்தவே பொருந்தாதுன்னு சொல்லியாச்சு. சென்னை உயர்நீதிமன்றம் பொருந்தும், ஆனால் அதற்கு சில நிபந்தனைகளை வைக்கிறாங்க. இதுவும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் செய்யப்பட்டிருக்கு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் ராமமூர்த்தி. பிரதிவாதிகள் 7 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி சிவசண்முகநாதன், ரெண்டாவது பிரதிவாதி கந்தவேல் பாலமுருகன், மூணாவது பிரதிவாதி லட்சுமி, நாலாவது பிரதிவாதி ஹேமமாலினி, அஞ்சாவது பிரதிவாதி சுஜாதா, ஆறாவது பிரதிவாதி ஐஸ்வர்யா, ஏழாவது பிரதிவாதி முருகேசன். இப்போ அந்த வாதியான ராமமூர்த்தி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துகள் எங்கள் தாத்தாவான கந்தசாமி பிள்ளை அப்படிங்கிறவருக்கு 31/5/1947 தேதியிட்ட கிரையப்பத்திரம் மூலமாக பதியப்பட்டது. அவருக்கு மொத்தம் 4 பிள்ளைகள், சுப்பிரமணியன், முருகேசன், மகாலிங்கம், குமார் அப்படின்னு 4 பிள்ளைகள். இதில் சுப்பிரமணியன் தான் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா 1992 இறந்து போயிட்டார். இந்த வழக்கில் கண்ட முதல் பிரதிவாதி முருகேசன் அப்படிங்கிறவருடைய மகன், ரெண்டாவது பிரதிவாதி குமார் அப்படிங்கிறவருடைய பையன், 3 முதல் 6 பிரதிவாதிகள் மகாலிங்கத்தின் மகன்கள். அவர் தான் இந்த வழக்கில் ஏழாவது பிரதிவாதி. எங்கள் தாத்தா கந்தசாமி பிள்ளை சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்து அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே 3/4/1989 இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து அவரது பேரை பிள்ளைகளுக்கு போய் சேரணும்னு சொல்லி ஒரு உயில் எழுதி வச்சார். அந்த உயிலில் கண்ட ஒன்றாவது ஐட்ட சொத்தை எனக்கு கொடுத்தாரு. 1 முதல் 6 பிரதிவாதிகளுக்கு 2 மற்றும் 3வது ஐட்ட சொத்துக்களை கொடுத்தாரு. அந்த உயிலின் அடிப்படையில் பேரப்பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த வழக்கு சொத்தில் உரிமை உண்டு. நாங்கள் பார்ட்டிஷன் பண்ணலை, ஜாயிண்டாக தான் அனுப்பிச்சிட்டு வந்தோம். உயில் எழுதப்பட்ட காலத்தில் நானும் 1 முதல் 6 பிரதிவாதிகளும் மைனர்கள். அதனால் எங்கள் தாத்தா ஏழாவது பிரதிவாதியான முருகேசனையும் எங்கள் அப்பாவையும் கார்டியனாக போட்டு சொத்துக்களை நிர்வகிக்க சொல்லியிருந்தார்.
அதன் பிறகு எங்கள் தாத்தா 1989 இறந்து போனார். அதன் பிறகு எங்கள் அப்பா 1992 இறந்து போனார். அதன் பிறகு ஏழாம் பிரதிவாதி தான் சொத்துக்களை வந்து நிர்வகிச்சுட்டு வந்தார். சொத்து பாகம் பிரிக்கப்படாமல் கூட்டணுவத்தில் இருக்குது. சொத்துக்கு நானும் வருவாய்த்துறை தீர்வைகளை எல்லாம் செஞ்சுட்டு வரேன். காலப்போக்கில் எங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டுச்சு. அதனால் ஏழாம் பிரதிவாதிக்கிட்ட உயிலில் கண்டபடி எனக்குரிய ஒன்றாவது ஐட்ட சொத்தை பிரித்து தாங்க அப்படின்னு கேட்டேன். ஆனால் அவர் பிரித்து தர மாட்டேன்ட்டார். உயில் படி இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு பங்கு இருக்குது, அதனால் எனக்குரிய பாகத்தை பிரிக்கணும். அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்துக்கள்லேருந்து வர்ற வருமானத்தையும் ஏழாம் பிரதிவாதி வாங்கிட்டு இருக்காரு, அதனால் எனக்கு மென்ஸ் ப்ராஃபிட்டும் வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போது இந்த வாதியினுடைய பிளைண்ட்லேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கிடணும்? சொத்து கந்தசாமி பிள்ளைக்கு பாத்தியப்பட்டது. அவர் உயில் மூலமாக சொத்தை அவருடைய பேரப்பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றாரு. அந்த உயிலில் ஒன்றாவது ஐட்ட சொத்தை வாதிக்கு கொடுத்துட்றாரு. மீதி 2-3 ஐட்ட சொத்துக்களை 1 முதல் 6 பிரதிவாதிகளுக்கு கொடுத்துட்றாரு. கார்டியனாக யாரை நியமிக்கிறாருன்னா அவரது மகனான ஏழாவது பிரதிவாதியையும் இந்த வாதியுடைய தகப்பனாரையும் நியமிக்கிறாரு. வாதியின் தகப்பனார் இறந்து போனதுக்கப்புறம் ஏழாம் பிரதிவாதி தான் சொத்தை நிர்வகிச்சுட்டு வர்றாரு. இந்த சூழ்நிலையில் பிரச்சனை ஏற்படுது. அதனால் உயிலின் அடிப்படையில் அவருக்குரிய அந்த ஒன்றாவது பசில் சொத்தை பிரித்து கேட்குறாரு. ஆனால் ஏழாம் பிரதிவாதி மறுத்துட்டார். அதனால் வாதி பார்ட்டிஷன் கேட்டு வழக்க போடுறார். இந்த வழக்கிற்கு ஏழாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அதை 1 முதல் 6 பிரதிவாதிகள் ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்போது வாதி ஒரு சைடு நிற்கிறாரு, இந்த 1 முதல் 7 பிரதிவாதிகள் இவங்க எல்லாரும் ஒரு சைடு இருக்கிறாங்க. இப்போ ஏழாவது பிரதிவாதி தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், ஏற்கனவே வழக்கு சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணியாச்சு, அதனால் வாதி தற்போது போட்டிருக்கும் பாகப்பிரிவினை வழக்கு சட்டப்படி செல்லாது, வாதி கூறியிருக்கும் உறவு முறை உண்மை, அதே போல் வழக்கு சொத்துக்கள் கந்தசாமி பிள்ளைக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதும் உண்மை. ஆனால் வாதி கந்தசாமி பிள்ளைக்கு மயில்வாகனம் என்ற நல்லுசாமி அப்படின்னு ஒரு மகன் இருந்தார். அதை மறைச்சி வாதி இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. கந்தசாமி 1989 வாதி உட்பட 1 முதல் 6 பிரதிவாதிகளான பேரப்பிள்ளைகளுக்கு உயில் எழுதி வைத்தார் அப்படிங்கிறதும் உண்மை. அந்த உயிலில் ஒன்றாவது பசில் சொத்து வாதிக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதும் உண்மை. கந்தசாமி பிள்ளை 1989 இறந்து போனார் அப்படிங்கிறதும் உண்மை. வாதிக்கு உயிலின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒன்றாவது தபசில் சொத்தை 2001 நடந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் அப்போது 50,000 என்கிட்ட பெற்றுக்கொண்டு சொத்தை எனக்கு விற்றுட்டார்.
அதில் இருந்து வழக்கு சொத்துகள் என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. நோட்டரி பப்ளிக் முன்னாடி நாங்கள் ஒரு டாக்குமெண்ட்டும் போட்டிருக்கோம். அந்த டாக்குமெண்ட்டில் இந்த வாதியும் கையொப்பம் இட்டிருக்கிறாரு. அதே போல் என்கிட்ட 50,000 பெற்றுக்கொண்டதற்கு வாதி ரிசிப்ட்டும் கொடுத்துருக்காரு. அதனால் வழக்கு சொத்தில் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. எங்களுக்குள்ள ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் நடந்த பிறகு மகாலிங்கம் என்னுடைய சகோதரன் ஒரு பகுதி பொதுப்பாதியை ரூபாய் 30,000க்கு என்கிட்ட இருந்தும் 2-3 பிரதிவாதிகள்கிட்ட இருந்தும் கிரையம் வாங்கியிருக்கிறாரு. அதனால் எங்களுக்குள்ளே ஏற்கனவே பார்ட்டிஷன் ஆகி போச்சு. வருவாய்த்துறை பதிவேடுகள் அனைத்தும் எங்கள் பேருக்கு மாற்றியாச்சு. அப்படி மாற்றினப்போ வாதி அதை மாற்றுவதற்கு எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கலை. ஏற்கனவே பணம் பெற்றுக்கொண்டு வாதி சொத்தை ஏழாம் பிரதிவாதிக்கு வித்துட்டதுனால வாதிக்கு சொத்தில் எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போகிறார். அப்போ பிரதிவாதியினுடைய கட்சி என்ன? உயில் உண்மை, அதில் ஒன்றாவது சொத்தாக வாதிக்கு கொடுக்கப்பட்டதும் உண்மை. ஆனால் வாதி ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டப்போ 50,000 பெற்றுக்கொண்டு அவருக்குரிய ஒன்றாவது சொத்தை விற்றுட்டார், அதனால் அவருக்கு ரைட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி பிரதிவாதிகள் கட்சி பண்ணுறாங்க. இந்த வழக்கில் அந்த பிரதிவாதிகளோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு இவர் ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. வாதி ரிப்ளையில் என்ன சொல்கிறாருன்னா, 7/9/2001 தேதியில் சொத்தை பொறுத்து நான் பணம் பெற்றுக்கொண்டு ரசீதுகள் வழங்கியதாக ஏழாம் பிரதிவாதி சொல்கிறது பொய். ஏற்கனவே ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டு நடந்தது அப்படிங்கிறதும் பொய். நோட்டரி பப்ளிக் முன்னாடி நாங்கள் 55 பக்கம் கொண்ட ஆவணங்களை எழுதி கொண்டதாக சொல்வதும் பொய். அதே போல் நான் 50,000 பணம் வாங்கிட்டு சொத்தை விற்றுட்டேன் அப்படிங்கிறதும் பொய். நான் எந்த பணமும் வாங்கலை, எந்த சொத்தையும் விற்கவும் இல்லை. ஏற்கனவே இந்த ஏழாம் பிரதிவாதி மகாலிங்கம் அவங்கெல்லாம் என் மேலே ரெக்கவரி ஆஃப் மணிக்கு சூட்டு போட்டிருக்காங்க. அந்த வழக்கெலாம் நிலுவையில் இருக்குது. அதனால் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் கொண்ட விஷயங்கள் எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி மறுத்து ரிப்ளை போடுறார். நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 7 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 3 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க, மென்ஸ் ப்ராஃபிட்டை பொறுத்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து பிரதிவாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த முதல் மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ அந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வாதி பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு போட்டிருக்கார். இந்த வழக்கு சொத்துக்கள் கந்தசாமி பிள்ளைக்கு சொந்தமானது. அவர் அந்த சொத்துக்களை அவரது பேரப்பிள்ளைகளான வாதிகளுக்கும் 1 முதல் 6 பிரதிவாதிகளுக்கும் உயில் மூலமாக கொடுத்துட்டார். அதன் பிறகு 2001 குடும்பத்துக்குள்ளே ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டு நடந்தது. அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் நடந்தபோது வாதி அவருக்குரிய பாகத்தை பொறுத்து ஏழாம் பிரதிவாதிக்கிட்ட ரூபாய் 50,000 பெற்றுக்கொண்டு சொத்தை வந்து விற்றுட்டார். அதன் அடிப்படையில் ஏழாம் பிரதிவாதி வழக்கு சொத்துக்களுக்குரிய வருவாய்த்துறையை அவர் பேரில் மாற்றி அடிஷனலாக கட்டிடமும் கட்டி சொத்தை அனுப்பிச்சிட்டு வர்றார். ஏற்கனவே ஃபேமிலி ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் நடந்து வாதி 50,000 பெற்றுக்கொண்டு சொத்தை விட்டு கொடுத்ததுனால இனிமே பிரிக்கிறதுக்கு சொத்து ஏதும் இல்லை. அதனால் வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற இந்த பார்ட்டிசியன் சூட்டு வந்து சட்டப்படி செல்லாது. ஆனால் இதை எதையுமே கவனத்தில் கொள்ளாமல் கீழமை நீதிமன்றம் வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. அதனால் நீங்கள் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, கந்தசாமி பிள்ளை உயில் எழுதும்போது இந்த வாதியும் 1 முதல் 6 பிரதிவாதிகளும் மைனர்கள். அதனால் 7ஆம் பிரதிவாதியையும் இந்த வாதியின் தந்தையையும் கார்டியனாக போடுறாரு. கந்தசாமி பிள்ளை இறந்த பிறகு இவங்க மைனராக இருந்ததுனால வாதியின் தகப்பனாரும் இந்த 7ஆம் பிரதிவாதியும் சொத்தை நிரூபிச்சுட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில் வாதியின் தகப்பனார் 1992 இறந்து போனார். அதனால் 7ஆம் பிரதிவாதி சொத்தை நிரூபிச்சுட்டு வர்றார். இதற்கிடையிலே குடும்பத்திற்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுது. அதனால் உயிரின் அடிப்படையில் எனக்குரிய பாகத்தை பிரித்து தாங்கன்னு வாதி கேட்குறாரு. ஆனால் பிரதிவாதிகள் மறுக்கலை. ஆனால் பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் எதுவும் நடக்கலை. அதை கீழமை நீதிமன்றத்தில் இந்த 7ஆம் பிரதிவாதி நிரூபிக்கவும் இல்லை. சட்டப்படி உயிலின் அடிப்படையில் அந்த வாதிக்கு பங்கு இருக்குது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றம் சரியாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் இதில் மேற்கொண்டு மாற்றம் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட்டு சில இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த வழக்கில் என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா உயிலை தான் டிசைட் பண்ணுறாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி கந்தசாமி பிள்ளை 3/4/1989 எழுதி வைத்த உயிலின் அடிப்படையில் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு போட்டிருக்கார். அந்த உயிலை பிரதிவாதிகள் மறுக்கலை. எப்படி இருந்தாலும் இந்தியன் சக்சஷன் ஆக்ட் பிரிவு 63, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் பிரிவு 68 படி ஒரு உயிலானது கட்டாயமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட வேண்டும். இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 படி ஒரு உயிலானது குறைந்தபட்சம் ஒரு சான்றப்பமிட்ட சாட்சியாவது நீதிமன்றத்தில் ஏற்றி நிரூபிக்கணும். இந்த வழக்கில் கீழமை நீதிமன்றத்தில் வாதி எந்த சாட்சியையும் விசாரிக்கலை. அதே போல் ட்ரையல் கோர்ட்டும் உயில் குறித்து எந்த இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணலை. பிரதிவாதிகள் உயிலை ஒப்புக்கொண்டுள்ளதால் அதனை சாட்சியை வைத்து நிரூபிக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே இந்த நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்ச் வந்து பூமதி வெர்சஸ் முருகேசன் அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் சாட்சியை வைத்து நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை அப்படின்னு வாதி தரப்புல சொல்கிறாங்க.
ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உச்சநீதிமன்றம் ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் கூட ஒரு சாட்சியை வைத்து கண்டிப்பாக தீர்ப்பு வழங்க வேண்டும், நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ரமேஷ் வர்மா வெர்சஸ் லாஜேஷ் சக்சேனா அப்படிங்கிற வழக்கில் ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் ஒரு சான்றொப்பமிட்ட சாட்சியை வைத்து கண்டிப்பாக அதனை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் உச்சநீதிமன்றம் Ashutosh Samanta and another versus SM Ranjan Bala Dasi and others அப்படிங்கிற வழக்கில் இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு 90 உயிலுக்கு பொருந்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. கீழமை நீதிமன்றத்தில் வாதி உயிலினுடைய ஜெராக்ஸ் நகலை எக்ஸிபிட் A2 தாக்கல் பண்ணியிருக்காரு. உயிலின் அசலையும் தாக்கல் பண்ணலை, அந்த உயிலினுடைய சான்றொப்பமிட்ட ஆவணத்தையும் சர்டிஃபிகேட் காப்பியையும் தாக்கல் பண்ணலை. அதே போல் உயிலில் கண்ட சாட்சிகளையும் விசாரிக்கலை. அப்போ இந்த வாதி உயிலை சட்டப்படி நிரூபிக்கலை. எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டார்கள், அதனால் உயிலை நிரூபிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ராஜேஷ் வர்மா வழக்கில் எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் கண்டிப்பாக உயிலை சாட்சியை வைத்து நிரூபிக்க வேண்டும்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு வகையான தீர்ப்பு இருக்குது. உச்சநீதிமன்றம் 2017 ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் சாட்சியை வைத்து நிரூபிக்க வேண்டும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்சு பூமதி வெர்சஸ் முருகேசன் அப்படிங்கிற வழக்கில் எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டால் உயிலை நிரூபிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ரெண்டு தீர்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு தீர்ப்பில் எதை கடைபிடிப்பது அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தப்போ வாதி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் Union of India and another versus Raghubir Singh 1989 2 SC page number 754 அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்க தீர்ப்பை சுட்டி காட்டி, இந்த வழக்கை நீங்கள் லார்ஜர் பெஞ்சுக்கு மாற்றுங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒன்று இருக்குது, உயர்நீதிமன்றம் தீர்ப்பு இருக்குது. இப்போ ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டால் சாட்சியை வைத்து விசாரிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு டிசைட் பண்ணட்டும், நீங்கள் லார்ஜர் பெஞ்சுக்கு டிரான்ஸ்ஃபர் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தான் பெருசு, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மற்ற அனைத்து நீதிமன்றங்களும் கட்டுப்படணும். 2017 உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக தீர்ப்பு சொல்லிட்டாங்க, எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் உயிலை சாட்சியை வைத்து கண்டிப்பாக நிரூபிக்க வேண்டும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு விரோதமாக நிரூபிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உயர்நீதிமன்ற தீர்ப்பு பெருசா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு பெருசா அப்படின்னு பார்த்தா உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் பெருசு. அந்த தீர்ப்புக்கு அனைவரும் கட்டுப்படணும், சென்னை உயர்நீதிமன்றமும் கட்டுப்படணும், டிவிஷன் பெஞ்சும் கட்டுப்படணும். அந்த தீர்ப்பை ஓவர்டேக் பண்ணி ஒரு தீர்ப்பு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இந்த வாதியினுடைய உரிமையும் பாதிக்கப்படக்கூடாது. அதனால் இந்த வழக்கை நாங்கள் கீழமை நீதிமன்றத்துக்கு ரிமாண்ட் பண்ணுறேன்.
அந்த உயிலை சட்டப்படி வாதி மீண்டும் சாட்சியை வைத்து நிரூபிக்கட்டும், அதன் பிறகு அந்த வழக்கில் தீர்ப்பு வழங்குன்னு சொல்லி இந்த வழக்கை கீழமை நீதிமன்றத்துக்கு ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஒரு கேள்வி. உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒன்று இருக்குது, உயர்நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று இருக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு விரோதமாக உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அப்போ அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்து செல்லுமா அப்படின்னு பார்த்தா இந்த தீர்ப்பின் அடிப்படையில் செல்லாது. இரண்டாவது, இயற்கையாகவே செல்லாது. ஏன்னா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச அதிகாரமுடைய நீதிமன்றம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் தான். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அனைவரும் கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் ஆக்டில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ 2017 ராஜேஷ் வர்மா வழக்கில் உச்சநீதிமன்றம் உயில் குறித்து தீர்ப்பு வழங்கிட்டாங்க. ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் கூட ஒரு சான்றப்பமிட்ட சாட்சியை வைத்து கண்டிப்பாக நிரூபிக்க வேண்டும்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னால் அந்த தீர்ப்புக்கு எல்லோரும் கட்டுப்படணும், அதற்கு விரோதமாக ஒரு தீர்ப்பளிக்க முடியாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. அதே போல் மாரத்தால் வெர்சஸ் கன்னியம்மாள் வழக்கில் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90 உயிலுக்கு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் 1989 இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90 உயிலுக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி என்றால் மாரத்தால் வெர்சஸ் கன்னியம்மாள் தீர்ப்பும் செல்லாது, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு விரோதமானது. அதே போல் ராதா வழக்கும் பூமதி வழக்குமே செல்லாது, அதுவும் 2017 வழங்கியிருக்கிற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. அதனால் இந்த வழக்கில் கீழமை நீதிமன்றத்துக்கு ரிமாண்ட் பண்ணுறாங்க. மிக சரியான வழக்கு தான். அப்போ இந்த தீர்ப்பிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் சரி ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் சரி, கண்டிப்பாக நீதிமன்றத்தில் ஒரு சான்றப்புமிட்ட சாட்சியை வைத்து உயிலை கட்டாயமாக நிரூபிக்கணும். எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டார்கள் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சாட்சியை வைத்து நிரூபிக்காமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நிரூபிக்கணும் அப்படின்னு தான் இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உயில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்கள், உயிலை வச்சு இனிமேல் வழக்கு போட இருக்கிற வழக்காடிகள் அனைவருக்குமே இந்த தீர்ப்பு கண்டிப்பாக பயன்படும். டைரியில் நோட் பண்ணி வச்சுக்காங்க. இந்த வழக்கில் ஏகப்பட்ட முன் தீர்ப்பை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நான் அதை ஃபுல்லாக நோட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தீர்ப்புகளை எழுதி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, ஒரு டைரியை பார்த்தீங்களா, நான் ஒரு நோட்டு போட்டு இந்த மாதிரி என்கிட்ட பல நோட்டு இருக்குது. எல்லாத்தையுமே நான் இந்த தீர்ப்புல உள்ளே சொல்லியிருக்கிற தீர்ப்புகளை ஃபுல்லாக நான் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிடுவேன். ஏன்னா நாம் அடுத்தடுத்து வழக்குகளை நடத்தும் பொழுது இது தொடர்பான பிரச்சனைகள் நான் போகிறேன். ஏன்னா வழக்கில் முன் தீர்ப்பில் சுட்டி காட்டும் போது இருதரப்புலையும் சுட்டி காட்டுவாங்க. வாதி தரப்பு வழக்குக்கு ஆதரவாகவும் சுட்டி காட்டுவாங்க, எதிராகவும் சுட்டி காட்டுவாங்க. அதே மாதிரி பிரதிவாதி மாற்றி மாற்றி. அப்போ ஏன்னா நம்ம அட்வொகேட்டாக இருக்கும்போது இருதரப்புக்குமே நம்ம அப்பியர் ஆக வேண்டியிருக்கும். உயிலுக்கு ஆதரவாகவும் நம்ம அப்பியர் ஆக வேண்டியிருக்கும், உயிலுக்கு எதிராகவும் அப்பியர் ஆக வேண்டியிருக்கும். அப்போ ரெண்டு சைடும் தீர்ப்புகளையும் நாம் தெரிஞ்சுக்கிடணும். அதுக்காக தான் நான் எப்போவுமே ப்ராக்டிஸில் இருந்தே நம்ம நோட்டில் வந்து சைட்டேஷனை எழுதி வச்சுக்கிறது அவசியம். எப்போ ஒரு புது தீர்ப்பு கிடைச்சாலும் டக்குன்னு அதை ஒரு ஹிண்ட்ஸ் எடுத்து அப்படி எழுதி வச்சுருவேன். அப்படி எழுதி வச்சுக்கிட்டேன்னா நாளைக்கு எனக்கு இது தொடர்பான ஏதாவது வழக்குகள் வரும்போது டக்கு டக்குன்னு இதை அப்ளை பண்ணுவதற்கு மிகச் சரியாக இருக்கும். அதனால் நீங்களும் அட்வொகேட்ஸு, இளம் வழக்கறிஞர்கள் ஒரு டைரியோ நோட்டோ வாங்கி சைட்டேஷன்களை எழுதுங்க. நம்ம சேனல்லே ஏகப்பட்ட சைட்டேஷன் போட்டிருக்கோம். அந்த சைட்டேஷனும் எழுதி வைங்க. அந்த சைட்டேஷனை எடுத்து படித்து பாருங்கள். அதுக்குள்ளேயும் நிறைய முன் தீர்ப்புகள் சொல்லியிருப்பாங்க, அதையும் படித்து பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ப்ராக்டிஸுக்கு நல்லா உதவும். ஏன்னா படிச்சுக்கிட்டே நாம் இருக்கணும். இப்போ ஹிந்து சக்சஷன் ஆக்டில் 2005 ஒரு அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு. அந்த அமெண்ட்மெண்ட்டு வந்தப்போ எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, தந்தை உயிரோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் நீங்கள் நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த வினிதா சர்மா வழக்கில் ஒரு முக்கியமான சங்கதியை சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 2005 அமெண்ட்மெண்ட்டு 9/9/2005 அது நடைமுறைக்கு வருது. 20/12/2004க்கு முன்பாக ஏலினேஷன் ஆயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இந்த தீர்ப்பில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அதில் தெரியும். ஏன்னா அந்த ரெண்டு டேட்டுமே நம்ம எப்போவுமே திங்கிங்கில் இருக்கணும். சொத்து தொடர்பான வழக்குகளை நடத்தும் பொழுது இந்த 20/12/2004, அந்த 9/9/2005, இந்த ரெண்டு டேட்டை நம்ம நினைவில் இருக்கணும், என்றைக்குமே மறந்துடக்கூடாது. அதுக்கு தான் திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருக்கணும். யார் பார்ட்டிஷியன் கேட்குறாங்களோ, மகள்னு வச்சுக்காங்களேன், அவங்க உயிரோடு இருக்கணும்னு சொல்லுது அந்த தீர்ப்பில். ஆனால் அதை யாருமே வெளியே சொல்லலை. தந்தை உயிரோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் பாகம் கேட்கும் கோப்பார்சனர் உயிரோடு இருக்கணும். பூர்வீக சொத்தை பாகம் கேட்கும் மகள் இறந்திருந்து அவரோட பிள்ளைகள் வந்து பிற்பாடு என்ன செய்ய முடியாது, எங்கள் அம்மா இவருக்கு ஒரு வாரிசு, அது பூர்வீக சொத்து, எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, அதனால் எனக்கு பங்கு உண்டுன்னு அவங்க கேட்க முடியாது. 9/9/2005 ஃபோர்ஸுக்கு வந்தப்போ வர்ற தினத்தில் யார் பாகம் கேட்கிறார்களோ அந்த பெண் உயிரோடு இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த வினிதா சர்மா வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஹிந்து சக்சஷன் ஆக்டையும் படித்து பாருங்கள், இந்த வினிதா சர்மா வழக்கையும் படித்து பாருங்கள். எப்போவுமே சொத்துரிமை சம்மந்தப்பட்ட வழக்கில் நடத்தும் பொழுது நாம் அந்த 1989 வந்த அமெண்ட்மெண்ட்டையும் 2005 வந்த அமெண்ட்மெண்ட்டையும் வச்சுக்கிடணும். குறிப்பாக இந்தியன் சக்சஷன் ஆக்டில் 3 பிரிவுகளை நாம் ரொம்ப முக்கியமாக நினைவு வச்சுக்கிடணும். செக்ஷன் 6, செக்ஷன் 8, செக்ஷன் 15. அதுபோக 1989 அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் 29A, 29B அப்படிங்கிற ரெண்டு சட்டப்பிரிவையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிடணும். அதை இன்னொரு நாள் பேசுவோம். நான் அந்த தீர்ப்பை கொடுக்குறேன், கண்டிப்பாக படித்து பாருங்கள். நன்றி.